Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு super duper offer saree collection தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். பார்த்துட்டு ஃபாஸ்ட்டாக குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. And saree number 3 order place பண்ணிக்கோங்க. 121 saree number. அழகான ஒரு மஸ்டர்ட் கலரில் பல்லக்கு design, semi soft silk saree தான். இந்த மாதிரி பல்லக்கு டிசைன் உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக வரும். அண்ட் வந்து உள்ளார சாரி உள்ளாரையும் வரும். இந்த மாதிரி டிசைனில் உங்களுக்கு பல்லு, பல்லக்கு டிசைனில் பல்லு வந்துடும். அண்ட் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். சாரிக்கு வந்துட்டு இந்த மாதிரி எம்போஸ் டிசைனில் ப்ளவுஸ் வந்துடும். ஸ்லீவுக்கு வந்துட்டு பார்டர் வந்துடும். அதனால் ஒரு மஸ்டர்டு எல்லோ தான் இது. சூப்பரான இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 350 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. அதர்ஸ்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகும். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 121 saree number and price வந்து 350 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஸோ செம்மையான ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள் நம்மக்கிட்ட, cash on delivery. Next 122, ஒரு பிஸ்தா க்ரீனில் உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு, அதாவது இந்த புட்டாஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்துடும். அண்ட் இது வந்து borderless light pista green, டார்க்காக தெரியுது வீடியோவில். இது வந்து பல்லு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸ்லீவுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சூப்பரான சாரிங்க. 350 மட்டும்தாங்க. செம்மையான ஒரு ஆஃபருங்க, மிஸ் பண்ண புக் பண்ணிக்கோங்க. 122. 123 ஒரு beautiful green with mustard colour. ரொம்ப அழகான கலர், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரியலி ரொம்ப அழகாக இருக்குது. இதோட பார்டர்லெஸ் கலெக்ஷன் இது இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வரக்கூடிய ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பரான ஆஃபர் தான் எல்லாமே. தீபாவளிக்கு அப்புறம் நம்ம சூப்பர் சூப்பர் ஆஃபராக தான் போட்டுட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 123, 124 அழகான ஒரு light blue colour with Paithani டிசைனில் இருக்குது. ஜரி பார்டர் தான் இது. டாப் அண்ட் பாட்டம் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன் வந்துடும். ஆனால் இதுக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான டிசைனில் பல்லு கொடுத்துருவாங்க. அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ப்ளவுஸ் இந்த மாதிரி. இது வந்து ப்ளவுஸ் எம்போஸ் டிசைனில் ப்ளவுஸ் வந்துடும். ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும்.
124 saree number 124. 125 பார்த்தீங்கன்னா க்ரீன் வித்து ஒரு கோல்டன் கலரில் டிஷ்யூவில் வரக்கூடிய சாரி தான் இது. எல்லாமே உங்களுக்கு 450 எபோவ் சேல் பண்ண சாரி இப்போ ஆஃபரில் உங்களுக்கு ஜஸ்ட் 350 மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. கோல்டன் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அழகான ஜாலர் ஒர்க்கோட உங்களுக்கு இந்த மாதிரி லைட் க்ரீன் கோல்டன் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் டிஷ்யூ ஃபேப்ரிக். நீங்கள் வந்து ஒர்க் ப்ளவுஸ் போட்டு இது பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். 1000 ரேஞ்ச் உள்ள சாரி லுக்கு கண்டிப்பாக அதில் இருக்கும். ஒர்க் ப்ளவுஸ் போட்டு வேர் பண்ணிங்கன்னா. 125, 126 பியூட்டிஃபுல்லான ஒரு சாக்கோ லாவெண்டர் மாதிரி ஒரு லாவெண்டர் கலர் தான், ரொம்ப அழகாக இருக்குது. பார்டர்லெஸ் கலெக்ஷன் வித் பல்லு, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. எல்லாமே சூப்பரான ஆஃபருங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கலர்லாம் வீடியோவில் விட நீங்கள் டேரக்ட் வியூ பார்க்கும்போது இன்னுமே அழகாக இருக்கும். 126, 127. இது ஒரு silk cotton saree, green colour, அழகான பார்டர் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு புட்டாஸ் டிசைன்லேயே பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த புட்டாஸ் டிசைன் வரும். அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு இதுதான். அண்ட் சூப்பரான ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும். ஸ்லீவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பார்டர் வந்துடும். சாரி நம்பர் 127. 128 ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரி வித் இந்த மாதிரி ஜரி பார்டர் வித் ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடுது. இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் நல்ல ரிச் ரிச் பல்லு வித் ஸ்டோன் ஒர்க் கூட பல்லு வந்துடும். சாரியோட ஓவரால் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். 128. இதில் இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு லைட்டாக ஃபேடு இருக்கும், கலர் ஃபேடு. மற்றபடி வேறு எந்த டேமேஜும் இருக்காது இதில். இதெல்லாம் உங்களுக்கு 1000 ரேஞ்ச் உள்ள சாரி தான். ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஆஃபரில் ஸ்டாக் கிளியரன்ஸில் கொடுக்குறோம். 350 மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. Saree overall view 128. 129 ஒரு அழகான காட்டன் சாரி வித் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான செக் லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜரி பார்டர் வந்துடுது உங்களுக்கு. டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். இதுக்கு வரக்கூடிய இது வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல். இது ஒரு ஹாஃப், அது ஒரு ஹாஃபில் வந்துடும் உங்களுக்கு. அண்ட் வந்து அழகான பல்லு, ரிச் பல்லு வந்துடுது. நல்ல ஒரு காட்டன் செட்டிநாடு காட்டன் பேட்டர்னில் இருக்கும். இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. கண்டிப்பாக சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 129.
350 மட்டும்தான். 130 பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன், லீஃப் க்ரீனில் இந்த மாதிரி ஜரி பார்டர் வித் புட்டாஸ் டிசைன்ஸோடு வந்துடுது. சாரி ஃபுல்லாகவும் உங்களுக்கு இது வந்து பேப்பர் இருக்குது இந்த இடத்துல. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு அழகாக இது மாதிரி தான் இருக்கும். சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடும். டிஷ்யூவில் பல்லு வந்துடும். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ். 130, 350 மட்டும்தான். 131. ஆஃபர் சாரீஸ் எதுவுமே நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்கிறதுல உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிக்கோங்க. ஓகேனா மட்டும் வாங்கிக்கோங்க. 131. நல்ல ஒரு சில்க் காட்டன். இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது. ரிச் ரிச் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இது வந்து ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். சாரி நம்பர் 131, 131. 132 பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு க்ரீனில் நம்ம சில்வரில் செக் லைன்ஸ் வித் வந்து கோல்டன் கலரில் பார்டர் வந்துடுது. காட்டன் சாரி தான் இது. இந்த மாதிரி தான் இருக்கும். 132. இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஆஃப் மாடல். அதாவது டாப்பில் ஒரு ஹாஃப் ஒரு கலரும் பாட்டம் ஒரு கலர் மாதிரி இந்த மாதிரி dark and light colour combo தான் இது. இது வந்து பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட நம்பர் வந்து 132. 133. நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரி தான் இது. இளம்பிள்ளை பட்டு சாரி வித் எம்போஸ் டிசைன் இருக்கும். போர்டரில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் மைல்டாக உங்களுக்கு அழுக்கு மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு எந்த டேமேஜஸும் இருக்காது. 133. ஏன்னா இதெல்லாம் 1000 ரேஞ்ச் உள்ள சாரி. நம்ம வந்து அந்த மாதிரி கிளியரன்ஸில் 350 கொடுக்குறோம். சாரி நம்பர் பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ளவுஸுங்க அண்ட் பல்லுவும் ப்ளவுஸும் இருக்குது. ஓகே, ரன்னிங் ப்ளவுஸ். இது வந்துட்டு பல்லு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். Saree number 133.
134 same அதே தான். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கலர் சேம் கலர் தான் பார்த்தோம். ஸோ இதுலேயும் உங்களுக்கு ரெண்டு பீஸ் இருக்குது. கான்ட்ராஸ்ட், அதாவது ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல் தான். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். இது வந்து பல்லு, இந்த கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். சாரி நம்பர் வந்து 134. 135 ஒரு பியூட்டிஃபுல்லான பிக்காக் கலரில் உங்களுக்கு செமி சாஃப்ட் சில்க் சாரியில் புட்டாஸ் டிசைன் போட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. சாரி ரொம்ப அழகாக இருக்குது. கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. பீகாக் கலர் ப்ளூவில் வந்துட்டு உங்களுக்கு பல்லு வந்துடுது. ரிச் ரிச் பல்லு அண்ட் ப்ரொக்கேட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது, ஃபன்டாஸ்டிக்காக இருக்குது உங்களுக்கு. சாரி உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது. 350 மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். சாரி நம்பர் 135, 135ங்க. அண்ட் 136 பார்த்திங்கன்னா ஒரு காப்பர் பட்டு சாரி. இதில் பார்டர் இந்த மாதிரி இருக்குது. இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப அழகான சாரி தான். இதுக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ், இது வந்து பல்லு. பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு zari border, full and full copper border தான். 136. 137 இது வந்து டிஷ்யூ வரக்கூடியது தான். லைட் டிஷ்யூ தான், பட் வந்து சாஃப்டாக இருக்குது. நல்ல ஒரு லைட் ராமா க்ரீன், அதில் வந்து இந்த மாதிரி அழகான பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு வந்துடுது. அண்ட் டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சாரி வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. 137. 39 அழகான ப்ளூ கலரில் உங்களுக்கு இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் நல்ல zari border, full and full பல்லு வந்துடுது. சாரி ஃபுல்லாக அங்கங்கே இந்த மாதிரி ஜரியில் வந்து உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும் அண்ட் எம்போஸ் டிசைன் வந்துடுது. இது வந்து ஒரு சில்க் காட்டன் தான். இது வந்து ப்ளவுஸு, ஸ்லீவுக்கு இந்த பார்டர் வந்துடும் உங்களுக்கு. 138. 139 சூப்பரான காதி காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பிரிண்டட் தான். இந்த மாதிரி ஜரி பார்டர் வந்துடுது. டாப் அண்ட் பாட்டம் சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் வந்து நல்லா இருக்குங்க உங்களுக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பல்லு இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா புக் பண்ணும்போது நம்பர் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சம்டைம்ஸ் நான் புக்கிங்கில் இருப்பேன், சம்டைம்ஸ் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 139, 140. அழகான கட்வால் காட்டன், பியூட்டிஃபுல்லான மஸ்டர்ட் கலர், அழகாக இருக்குது. புட்டாஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெவி புட்டாஸ் with zari border, top and bottom. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸுங்கிறது அள்ளிக்கிட்டு போங்க. இதில் எதுவுமே உங்களுக்கு ஒரு சாரிக்கு ஒரு சாரி. இது வந்து பல்லு, கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக நம்ம போட்டுட்ருக்கோம். 140, 41, 141. சூப்பரான நயன்தாரா சாரிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு இது எல்லாமே அழகான ஷைனிங், அது ஸ்டோன்ஸ், கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் சூப்பராக இருக்கும். இது வந்து பல்லு வித் ஜாலரோட வந்துடுது உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும் சாரிக்கு. ஸோ இது வந்து ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. Green and pink colour combination ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸ். இது வந்து சாரியோட கலர் பிங்க் கலர், நல்லா அழகான ஒரு மெஜந்தா பிங்க்கில் இந்த மாதிரி பார்டர், டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்குங்க saree. Saree number, oh my god, saree number 41ஆ? 41 நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டிக்கர் மிஸ் ஆயிடுச்சுங்களா? ஓகே, 141 இந்த இருக்கு. So 141 beautiful saree. 42 வந்து Gadwal cotton sandal colour with உங்களுக்கு ஃபுல்லாக heavy buttas designs with zari border, contrast கலரில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். Just 350 only, free ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். 142, 143 பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் Varanasi cotton saree, contrast colour உங்களுக்கு ரெட் கலரில். இது வந்து பல்லு வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடும். அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ரெட் கலரில் ப்ளவுஸும் வந்துடும். இதுதான் சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ்.
இந்த பேட்டர்ன் நிறைய போச்சு. இதில் இது ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. 143. 144 silk cotton saree, blue colour, zari border, pallu and சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எம்போஸ் டிசைனில் சாரி ஃபுல்லாகவும் உங்களுக்கு இந்த புட்டாஸ் டிசைன் வரும். இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன்ஸ் வரும். 144. 145 ஒரு சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரி, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி தான் design, temple border, zari border with இந்த மாதிரி டிசைன் வந்துடுது சாரி ஃபுல்லாகவும். இதுக்கு வந்துட்டு ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து பல்லு, இது வந்துட்டு ப்ளவுஸ் உங்களுக்கு ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாஃப்ட் சில்க் ஃபேப்ரிக் தான். Saree number 145. 146 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் நல்லா ஒரு டிஷ்யூவில் top and bottom border, zari border மாதிரி வந்துடும். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் தான் வரும். இது வந்து உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வந்துடும், ஸ்லீவுக்கு வந்துடும். இந்த மாதிரி டிஷ்யூவில் வந்துட்டு உங்களுக்கு பல்லு வந்துடும். இதெல்லாம் 800 எபோவ் இருக்கக்கூடிய சாரி தாங்க, ஆஃபரில் போட்டுக்கிட்டு. ஸோ நமக்கு ஆல்ரெடி ஆஃபரில் வந்துச்சு. ஸோ அதுலேயும் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். சூப்பரான ஃபேப்ரிக். 46. 47 ஒரு sandal colour Gadwal cotton, full and full meenakari work கூட வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் உங்களுக்கு. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி அண்ட் த்ரெட்டில் மீனாக்காரி ஒர்க் கூட வந்துடுது. 147. 48 பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஆரஞ்ச் வித் சில்வர் ஜரி பார்டரில் வந்துடுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தான் உங்களுக்கு. டாப் அண்ட் பாட்டம் பார்டர் பார்த்துக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. அண்ட் இது வந்து உங்களுக்கு பல்லு, சாரி கலர்லேயே பல்லு வந்துடும். 350க்கு. இதெல்லாம் வந்துட்டு 450க்கு சேல் பண்ணது, இப்போ 350 தான். 148 சேம் அதே தான். 149 சேம் இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. Blouse and pallu silver zari work. இதுதான் கான்ட்ராஸ்ட் கலரில் blouse and pallu same. 149. 150 green with orange colour. So orange colour தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். எல்லா சாரிக்குமே கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. 150. அந்த 151 இந்த மாதிரி சூப்பரான ஒரு டொமேட்டோ கலர் வித்து க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து பல்லு.
51. 52 பார்த்தீங்கன்னா yellow colour with green colour border, contrast கலரில் ப்ளவுஸ் இது. 152. 53 பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம 399க்கு சேல் பண்ணது. ஆஃபரில் எல்லா சாரியும் எது ஒரு ஒரு பீஸ் வச்சுட்டு நம்ம போட்டுடலாம் அப்படின்னு போட்டாச்சு. இந்த மாதிரி சூப்பரான காட்டன், 10 பட்டா காட்டன் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட இந்த பேட்டர்னில் லாஸ்ட் டைம் 100 பீசஸ்க்கு மேலேயே நம்ம சேல் பண்ணியிருந்தோம். இப்போ இதில் ஒரே ஒரு பீஸ் இருக்குது, சிங்கிள் பீஸ் 153. 399 போட்டது இப்போ 350க்கு போடுறோம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸோடு வந்துடும். 54 நல்ல ஒரு mustard yellow, light yellow with grey colour, light grey கலரில் உங்களுக்கு சூப்பராக வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது. 154, 350 மட்டும்தான். 155 சூப்பராக லைட் கோல்டன் கிரே கலரில் உங்களுக்கு டிஷ்யூவில் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு பல்லு வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். நீங்கள் ஒர்க் ப்ளவுஸ்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், தகு தகுன்னு இருக்குது. 155. 56 சூப்பரான colour, ash with blue colour. அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. 156. 57 இதுக்கும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குது. இதுதான் ப்ளவுஸ் உள்ளர இருக்குது. இந்த கலரில் ப்ளவுஸ் இருக்குது. 157. 158 ஸோ ஒரு பிங்க் வித் க்ரீன் கலர். இதுதான் அதோட கூடிய ப்ளவுஸ் இது. 158. 59 ஒரு பியூட்டிஃபுல்லான colour, light pista with maroon colour, சூப்பராக இருக்குது. 159. ஸோ அதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது. அண்ட் 106 பார்த்திங்கன்னா அழகான கட்வால் காட்டன், நல்ல ஒரு ரோஸ் கலர் வித் இந்த மாதிரி இது எல்லாமே 3D எஃபெக்டில் வரக்கூடிய த்ரெட்டும் இருக்குது. இது வந்து பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப அருமையாக கொடுத்துருப்பாங்க.
கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. Thread work, full and full thread work, 3D எஃபெக்டில் வரும் உங்களுக்கு சாரீ வந்துட்டு. அண்ட் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். இதோட ஃபுல் வியூ பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. சாரீஸ் எல்லாமே நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாப் அண்ட் பாட்டம் பார்டர் பார்த்துக்கோங்க. Gadwal cotton full and full உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்துடும். சாரி ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் தான். அது எல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலரில் த்ரெட் ஒர்க் கூட வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support, friends.